வசனமே தேவ பிரசன்னமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை குறித்து சில வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனை நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, திட்டுறீங்க, உடனே அந்த மனுஷனுடைய முகம் அப்படியே மாறுது. பாருங்களேன், ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்கும் பொழுது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளோ பவர் இருக்கும் பாருங்களேன். இந்த வேர்டு, ஆண்டவருடைய வார்த்தை என்கிறதான இந்த வேர்டுக்கு கிரீக்ல ரெண்டு பெயரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒன்று logos, இன்னொன்று rhema. Logos என்றால் கம்ப்ளீட் வேர்ட் ஆஃப் காட். ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதின முழு வார்த்தைகள், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை ஆண்டவர் பேசின எல்லா வார்த்தையும் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் logos. rhema என்றால் என்னன்னா, நீங்க பைபிள் படிச்சுட்டே இருக்கிறீங்க, அப்படி படிக்கும் பொழுது ஏதோ ஒரு வார்த்தை அல்லது ஏதோ ஒரு வசனம் அப்படியே அங்கிருந்து அப்படியே வந்து நம்முடைய இதயத்துக்குள்ள புகுந்து நம்முடைய கரண்ட் சுச்சுவேஷன், நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல ஆண்டவர் பேசுவார் சில வார்த்தையை, ஸ்பெசிபிக் வேர்ட் ஆஃப் காட். அதுக்கு பேர் தான் rhema. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட ரேமாவாய் ஒவ்வொரு நாளும் இடைப்பட விரும்புகிறார். இப்போ எப்படி rhema எப்படி வரும்னா, logos இல்லாமல் rhema வராது. அப்போது இந்த logos ஆகிய ஆண்டோடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்கிறதுக்கு நேரத்தை நம்ம செலவு பண்ணும்பொழுது தான் உள்ள logos வந்தாதான் நமக்கு ரேமாவாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஆண்டவர் மரியாளை பார்த்து லூக்கா 1:31-38 வரை ஆவியானவர் பேசுறார். மா, நீ இப்படி ஒரு கர்ப்பவதியாகி ஒரு பிள்ளையை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் பெரியவராக இருப்பார், உன்னதமான தேவனுடைய குமாரன் எனப்படுவார். இவ்வளோ காரியங்களை சொல்லிட்டே இருக்கும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, ஆண்டவரே இது எப்படி ஆகும், நான் புருஷன் அறியேனே, நீங்க சொல்ற வார்த்தைக்கும் எனக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லையே, இது எப்படி நடக்கும்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார், அவருடைய பலன் உன்னோடு கூட இருக்கும், மனுஷனால் கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வார்த்தை சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, ஆண்டவரே ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது. அப்படின்னா என்ன? உம்முடைய ரேமாவின்படியே ஆக கடவுது. ஆண்டோடைய வார்த்தைக்கு தன்னை கம்ப்ளீட்டா மரியாள் ஒப்பு கொடுக்குறாங்க.
அவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு ஒருவேளை உங்களை குறித்து 1000 பேர் 1000 காரியத்தை சொல்லாங்க. உன்னால முடியாது, உன்னால வாழ முடியாது, உன்னால படிக்க முடியாது, உனக்கு எதிர்காலமே கிடையாது, நீ எல்லாம் எங்க வாழ போற? உங்களை குறித்து மோசமான வார்த்தைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். அதையெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் ரேமாவாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னால முடியும், நீ வாழுவ. உங்களோடு கூட கர்த்தர் பேசுறாரு. உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சாதகமாய் மாற்றி உங்களை வாழ வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.